ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் போட்டிருக்கேன். இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளார ப்ளவுஸோட கட் ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து நம்ம முடிச்சிடலாம். ப்ளவுஸோட கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங்க்கு நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி தான் வந்து டைம் ஆகும். இப்போ நான் கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். கிராஸ் பீஸ் வந்து கிராஸில் தான் வந்து நம்ம வச்சு ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்லேயும் வந்து வச்சு ஜாயின் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஜாயின் பண்ணக்கூடாது. இப்படி கிராஸில் ஜாயின் பண்ணால் தான் நமக்கு வந்து இழுத்தாலும் நல்லா வந்து லூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் எல்லா கிராஸ் பீசஸும் ஜாயின் பண்ணிட்டேன். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு கிராஸ் பீஸ் வந்து இருந்தாலே வந்து போதும் நெக்குக்கு. இப்போ அடுத்து வந்து நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். பட்டி வந்து ஒரு சின்ன சைஸ் தான் வரும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நான் அப்படியே வந்து இதுக்கு இடையில ஒரு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சென்டரில் வந்து ஒரு கிளாத் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து வைக்கிறேன். இது வந்து நமக்கு இதுலேயே துணி இருந்ததுனால நான் வந்து வச்சுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வேறு கிளாத்து கூட இதுக்கு நடுவில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைடும் நம்ம ஒரே அளவில் தான் கட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த வி மாதிரி நமக்கு வருது இல்லைங்களா, அர்க்கார் போட்டிருக்கல, அது வந்து ஒன்று இந்த சைடில் வந்தது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் சைடில் இது மாதிரி வர மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் வந்து விட்டுருக்கிறேன். கீழே பிடிக்கிறதுக்கு அந்த அளவுலையே நான் வந்து பிடிச்சிட்றேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச் அளவில் நான் வந்து ஒரு குதிரோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையே வந்து அப்படியே நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம இப்படி விரிச்சிட்டு கூட வந்து போடலாம் ஊசியோட தையல் வந்து. அப்படி இல்லைனாலும் இப்படி டபுளாக ஃபோல்டு பண்ணியும் வந்து போடலாம். நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போடுறேன். இப்படி நம்ம டபுளாகவே ஃபோல்டு பண்ணிட்டு போடுறோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வந்து துணி ஃபோல்டிங் ஆகிற இடத்துல கொஞ்சமாக சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் இந்த மாதிரி விரிச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஊசியோட தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமே நம்ம வந்து ஒரு குதிரோட தையல் வந்து போட்டுடலாம். ப்ளவுஸோட சைஸை பொறுத்தும் அதோட கிளாத்தை பொறுத்தும் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஒரு சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதுவே கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதே மாதிரி கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதுவே வந்து ஒரு சிந்தட்டிக் கிளாத்து அந்த மாதிரி பனியன் கிளாத்து அந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா அது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னுமே வந்து டைம் ஆகும். இப்போ நம்ம பட்டி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதில் வந்து கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருக்குது எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம். இப்போ க இந்த கை வந்து ஒரு ஃபோல்டிங் மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம்.
நான் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு மடித்து ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டுறேன். நான் நீங்கள் எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இல்லை பெரிய தையலாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எம்மிங் பண்ணுறப்ப நமக்கு பிரிச்சுட்டு தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது பூராமே அப்படியே கண்டினியூவாக நான் வந்து தையல் போட்டு எடுத்துட்றேன். இப்போ இதுக்கப்புறமே நம்ம வந்து இதை வந்து அப்படியே ரெண்டாக வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் ஒரு வேளை ரெண்டாக கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் சைடு எது வருது அப்படின்னு பார்த்துட்டு அது ஒரு கட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணதுக்கப்புறமே இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம், எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்கா அப்படின்னு. இதுக்கு அடுத்தது பேக் பார்ட் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். நான் எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறேனோ அந்த இடத்துல வந்து பேக் பார்ட் அப்படியே மடித்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முன் பாகத்தில் அளவு மெஷர்மெண்ட் எடுத்து டாட்ஸ் பிடிச்சிடலாம். நீங்கள் எப்போ ப்ளவுஸ் தைச்சாலுமே வந்து ஒரே ஆர்டர் வைஸாக வந்து தைங்க. ஃபஸ்ட்டு இந்த பீஸ், அடுத்தது கிராஸ் பீஸு. நான் எப்படி வந்து ஒரே ஆர்டராக நான் இப்போ ஸ்டிச் பண்ணணும் இதே மெத்தடில் தான் வந்து எல்லா டைமும் ப்ளவுஸ் தைக்கும் போதும் நான் வந்து தைப்பேன். மாற்றி மாற்றி எதையுமே வந்து தைக்க மாட்டேன். இப்போ டாட்ஸ் பிடிச்சிடலாம். டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கொக்கி பக்கத்தை எடுத்துக்கலாம் அளவு ப்ளவுஸில். அதில் ஃபஸ்ட்டு கீழே டாட் வந்து ஒரு தடவை மார்க் பண்ணிடுறேன். ஆல்ரெடி வந்து எப்படி எப்படி நம்ம வந்து டாட் பிடிக்கிறது, ப்ளவுஸில் எப்படி கட்டிங் போடுறது எல்லாமே வந்து நான் தனியாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் இன்னொரு டாட் வந்து மார்க் பண்ணிடுறேன். ஒரு சிலர் எல்லாம் வந்து கட்டிங் போடும்போதே இந்த இதெல்லாமே வந்து மார்க் பண்ணிடுவாங்க. நான் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணும்போது மார்க் பண்ணாதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ இதை மடித்து வச்சா இந்த மாதிரி சென்டராக வந்து வரணும் ஷோல்டரு. இப்போ மேலே இந்த கீழே உள்ளார இந்த டாட் பிடிச்ச பிளேஸ்லேருந்து இதோட ஃபஸ்ட் டாட்டோட ஹைட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்து நான் மார்க் பண்ணிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு டாட்டையும் வந்து போட்டு விட்டுறேன். இதுக்கடுத்து நம்ம இதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் வந்து இன்னொரு டாட் வந்து பிடிக்க போகிறோம். இப்போ பிடிக்கும்போது இதுலேயும் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரியே வந்து இந்த சைடில் எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து நம்ம பிடிச்சிடலாம். இப்போ இதையும் வந்து அப்படியே தையல் போட்டு விட்டுறேன். அப்போ தான் நமக்கு ரெண்டு சைடுமே டாட்ஸ் வந்து ஒன்று போல் வந்து கச்சிதமாக இருக்கும். இப்போ செகண்ட் டாட் வந்து பிடிச்சிடலாம். செகண்ட் டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம இந்த இதை இந்த கொக்கி பக்கத்தை வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ செகண்ட் டாட் போடுறதுக்கு இந்த மாதிரி மடித்து வச்சிடணும். மடித்து வச்சுட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க.
இப்போ இதில் எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கலாம். இந்த சைடில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த சைடில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவில் முடியுது. அதே மாதிரி செகண்ட் டாட்டையும் இந்த ஃபஸ்ட்டு டாட்டும் வந்து இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து இது ரெண்டுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கிறேன். ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த செகண்டு த டாட்டை வந்து போட்டுடலாம். இதுக்கடுத்து அதே மாதிரியே வந்து இந்த பக்கத்துலேயும் வந்து நம்ம பிடிச்சு விட்டுடலாம். பாருங்கள், அதே அளவுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மாதிரியே வந்து ரெண்டாவது டாட்டோட தையலையும் வந்து நான் போட்டுடுறேன். இப்போ மூணாவது டாட் தையல் வந்து போட்டுடலாம். இது மூணையும் போட்டதுக்கு அப்புறமேல நான் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டு வீட்டுக்கு வரேன். ரெண்டு தையல். ஏன்னா ரெண்டு தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்டிஃபாகவும் அந்த தையல் வந்து எப்பயுமே நமக்கு பிரியாமலும் வந்து இருக்கும். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுட்டு எங்கே அந்த தேர்ட் டாட் வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு சரியாக வரும். இப்போ இந்த தேர்ட் டாட்டு எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்து மார்க் பண்ணிடலாம். இந்த செகண்ட் டாட் இவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. தேர்ட் டாட் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஆனால் வந்து இது முடிகிற இடம் வந்து இவ்வளோ தூரத்தில் முடியுது. அப்போ நமக்கு இன்னுமே மேலே வந்து கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த செகண்ட் டாட்டுக்கும் தேர்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் வந்து நான் போட்டுடுறேன். அப்புறம் நம்ம கப் சைஸ் வந்து ஒரு தடவை இப்படி திருப்பி விட்டு போட்டு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ போட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் பனியன் கிளாத் மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கிறது இல்லை. ப்ளவுஸ் பிட்டு இந்த பாலிஸ்டர் பிட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இதே சைஸ்க்கு நான் வந்து இன்னொரு மார்க் வந்து பண்ணிடுறேன். இப்போ இதே மாதிரியே வந்து இப்போ எல்லா இடத்துலையும் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். நான் இன்ச் பை இன்ச் ஒவ்வொன்றையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வர்றதுக்கு காரணம் ப்ளவுஸ் கட்டிங் வந்து சரியாக போடாதது தான். ப்ளவுஸ் கட்டிங் சரியாக போட்டாலே வந்து ஸ்டிச்சிங் வந்து நமக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வந்துடும்.
இப்போ நம்ம மூணுலேயுமே வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டாச்சு. நாலாவதாக டாட் வந்தால் நமக்கு வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது ஏதாவது அப் அண்ட் டவுன்ஸ் வந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அப்போ அந்த நாலாவது டாட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வரையுமே நான் வந்து மூணு டாட் மட்டும்தான் வந்து போடுவேன். தேவைப்பட்டால் மட்டும்தான் அந்த ஃபோர்த் டாட் வந்து யூஸ் பண்ணுறது. இப்போ இதில் கொஞ்சம் எச்சமிச்சா இருக்கிற கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணிடலாம். சிசர் வந்து முடிஞ்ச வரையும் நீங்கள் வந்து கீழே போடாமல் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கீழே விழுந்தது அப்படின்னாவே நமக்கு சரியாக கட்டிங் வந்து வராது. அந்த மாதிரி விட்டு விட்டு தான் வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பட்டியோட முன்பாகத்தில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்படி வரும்போது ஒரு மடித்து மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நமக்கு தூக்காமல் நீட்டிகிட்டு இருக்காமல் இருக்கும். லாஸ்ட் வரையும் ஒரு தையல் போட்டாச்சு. அப்படியே இதில் நான் டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு விட்டுறேன். பாருங்கள், இப்போ நமக்கு இது ரெண்டுமே ஒன்று போல் வந்துடும். இந்த இடத்துல லைட்டாக நம்ம கட் பண்ணி விட்டுடலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ இதே மாதிரியே இன்னொரு சைடையும் நான் வந்து வச்சிட்றேன். பட்டி எப்பயுமே ஒரு நூல் வெளியில் இருக்கிற மாதிரி வைங்க. ரொம்ப உள்ளே தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு அது வந்து திருப்பி பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு தையல் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இதையும் இதையும் இப்படி வச்சு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே பட்டியிலேருந்து மேலே இந்த இது வரையும் சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம வச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இப்போயே வந்து கொஞ்சம் பிடிச்சி தைக்கணுமா அப்படின்னாலும் பிடிச்சி தைச்சிடலாம். ஏதாவது பட்டியில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம் கையோட. இப்போ ஃபர்ஸ்ட் முன்பாகம் ரெடி பண்ணியாச்சு. கொக்கி பீஸ் we piece வச்சிடலாம். கட் பண்ண பீசஸை எடுத்து கொக்கிக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து வைக்கிறேன். ஒரு தையல் அளவுக்கு ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு குதிரோட தையல் போட்டுட்டு அது மேலேயே வந்து ஒரு ஊசியோட தையலையும் நான் வந்து போட்டுடுறேன். இப்போ இதை அப்படியே வந்து ஃபோல்டிங், ஒரு ஃபோல்டிங் இன்னொரு ஃபோல்டிங், ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி மூணாவதாக இப்படி உள்ளே மடிச்சு விட்டுறேன். நமக்கு பட்டி வந்த ஊக்கு தைக்கிறது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வெறும் மெல்லிசாக ஒரே துணி ரெண்டு துணி அந்த அளவுக்கு மட்டும் வச்சோம் அப்படின்னா ஸ்டிஃபாக இருக்காது. எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக இது மேலேயே வந்து இன்னொரு தையலையும் நான் வந்து போட்டு விட்டுறேன்.
அப்போ தான் நமக்கு ஊக்கு பீஸ் வைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். அப்படியே வந்து போடுறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ இது ஸ்டிச் பண்ண மாதிரியே வி பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். கீழே வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அப்படியே குதிரோட தையல் கண்டினியூவாக போட்டுடுறேன். இந்த துணியை வந்து நம்ம இழுத்துறக்கூடாது. பேக்கில் இருக்கிற துணியை, அந்த துணியை இழுக்கிறனால தான் நமக்கு வந்து அந்த கொக்கியும் வீயும் முன்ன பின்ன வந்துடுது. இழுக்காமல் அதோட ஷேப்லேயே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த அப் அண்ட் டவுன்ஸே வந்து வராது. இப்போ ஃபஸ்ட்டு சென்டராக ஒரு தையல் போட்டுடுறேன் நான். ஏன்னா அப்போ தான் நமக்கு இந்த துணி நகராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ அதுக்கடுத்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வெட்டி விட்டுட்டு மேலே ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டுறேன். ஃபஸ்ட்டு we mark பண்ணிடுறேன். அப்படியே கட்டு கட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஒன்று உங்களுக்கு கட்டு கட்ட தெரிஞ்சால் கட்டு கட்டலாம், இல்லைன்னா வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு விடலாம். அப்போ தான் அந்த வி வந்து பிரியாமல் இருக்கும். இதில் ரெண்டு தையல் போட்டு இப்போ மூணாவது வி போட்டுறேன். இதுக்கடுத்து இப்போ நாலாவது வி, இப்போ லாஸ்ட் வியும் வந்து போட்டுடலாம். இந்த மெத்தடில் ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக ரொம்ப எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இருக்காது ப்ளவுஸில், அப்படி இருக்கும். இப்போ திரும்பவும் இது ரெண்டையும் நம்ம ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். பாருங்கள், பட்டி ஜாயின் பண்ண இடம், அந்த ரெண்டாவது டாட்டு, இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து பேக் பார்ட்டை அட்டாச் பண்ணிடலாம். பேக் பார்ட் கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டரில் எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி வந்தாலும் அது வந்து அந்த சைடில் தான், கை ஜாயின் பண்ணுற சைடில் தான் போகணும். ஃபஸ்ட்டு நான் இப்போ வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். போட்டுட்டு இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இந்த இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த ஷோல்டர் லூஸ் வரவே வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து வி பக்கத்துக்கு வி பக்கத்துலேருந்து வச்சு இந்த ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வர மாதிரி பார்க்குறேன், வருதா இல்லையான்னு. சரியாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து வச்சு பார்க்குறேன், சரியாக இருக்குது. இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து லைட்டாக பிடிச்சி தைச்சிடலாம். ஏன்னா இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து லூஸ் கொடுக்கும். நம்ம தைக்கும் போதே ரெடி அளவில் இருந்தாலும் லைட்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து போட்டாலுமே வந்து அவ்வளோ அளவுக்கு லூஸ் ஆகாது. இப்போ நான் இன்னொரு ஸ்டிச்சஸ் போட்டேன். அதுவும் பிடிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த சைடில் மட்டும்தான் பிடிப்பேன், கை ஜாயின் பண்ணுற சைடுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேன்.
இப்போ எக்ஸ்ட்ராவாக நிறைய கிளாத் இருக்குது, அதை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வச்சு கழுத்து பீஸ் வந்து இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு கழுத்துலேருந்து வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்தாச்சு. மடிச்சுட்டு கண்டினியூவாக அப்படியே வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த கிராஸை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது, அதே மாதிரி அடி துணியும் அவ்வளோ அளவுக்கு இழுக்கக்கூடாது. கரெக்டாக வச்சு நீங்கள் தையல் போடுங்க. அப்படியே மெதுவாக கொண்டு வாங்க. நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுற கிராஸ் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு கழுத்து பீஸ் வந்து அழ அழகாக வந்து வரும். இல்லை அப்படின்னா வந்து நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ லாஸ்ட் வந்தாச்சு. கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் துணியை இப்படி வச்சு மடித்து வச்சிடலாம். நல்லா கட்டு கட்டி விட்டுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த கிராஸ் கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன சின்னதாக இந்த வளைவு வர இடத்துல கட் கொடுத்துக்கோங்க. இது வந்து நல்லாவே எனக்கு லூஸ் கொடுக்கும் இந்த கிளாத் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் மடித்து நம்ம ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். அதுக்கு அடுத்த ஃபோல்டிங் வந்து நம்ம திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் டபுள் ஸ்டிச்சிங் வந்து போட்டுடலாம். நார்மல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறேன். வில்லேஜில் நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த ரேட்டு நீங்கள் வாங்குறீங்களா, இது அதிகம் அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் பத்து பத்து ரூபாய் வந்து ஏற்றிடுவேன். இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே நான் வந்து கிளாஸ் போனேன். அப்பையிலேருந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நாற்பது ரூபாயிலேருந்து நார்மல் ப்ளவுஸு தைக்க ஆரம்பித்தேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் வந்து ஏழு எட்டு வருஷமாக வந்து நான் என்னோடய ஹார்ட் ஒர்க் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம இதை ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிசுறு சுருக்கம் எதுவும் வராத மாதிரி கரெக்டாக துணியை வச்சு மேலே வந்து ஒரு ஊசியோட தையல் போட்டு விடுறோம். அதுக்கடுத்து நம்ம வந்து ஒரு குதிரோட தையல் வந்து போட்டுடலாம். சுருக்கம் வந்தது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் இந்த இதை குதிரை வந்து தூக்கி விட்டுட்டு துணியை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரையும் ஐம்பது நிமிஷம் அதுக்குள்ளாரையே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஒவ்வொரு ப்ளவுஸுமே அதோட சைஸும் அந்த என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறத பொறுத்தும் தான் நமக்கு அந்த ஸ்டிச்சிங் டைமிங் வந்து மாறுபடும்.
இப்போ அடுத்து இன்னொரு தையலையும் வந்து போட்டுடலாம். இப்போ வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பத்தொம்போது நிமிஷம் வந்து ஆயிருக்குது. நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒவ்வொன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து நான் பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னா நான் இன்னுமே கொஞ்சம் ஸ்பீடாகவும் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ டபுள் ஸ்டிச்சஸ் நம்ம போட்டாச்சு. இதில் வர பிசுறு எல்லாமே அப்பப்போ நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் ப்ளவுஸ் பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அடுத்தது நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிடலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கொடஞ்சு பக்கம் எல்லாம் கரெக்டாக வருதா, அந்த ஸ்லீவில் ரெண்டு சைடும் வந்து இப்படி சென்ட்ரு வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டு இந்த பக்கம் அட்டாச் பண்ணிடலாம். கொடஞ்ச பாகம் கரெக்டாக வந்து எப்பயும் முன்னாடி சைடு வர மாதிரி வந்து பாருங்கள். எப்பயுமே நான் வந்து ப்ளவுஸோட சென்டரில் இருந்து தான் ஆரம்பிப்பேன். முதல் பாதியை இந்த பக்கம் தைச்சி விட்டுட்டு அடுத்த பாதியை அந்த சைட்லேருந்து திருப்பி விட்டுட்டு தைப்பேன். எவ்வளோ எந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கிறேனோ குதிரோட அளவு அந்த அளவில் நான் வந்து இதை வச்சு அட்டாச் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு தான் வந்து தைப்போம் அப்படின்னு ஒரு அளவு நான் வந்து கட் பண்ணும்போது மார்க் பண்ணியிருப்பேன் இல்லைங்களா, அந்த அளவில் தான் நான் வந்து தைக்கிறேன். அதை விட அதிகமாகவும் விட்டோம் அப்படின்னாலும் தைச்சிட்டோம் அப்படின்னாலும் கிளாத் வந்து ஒரு மாதிரி போடும்போது இழுத்து பிடிச்ச மாதிரி வந்து இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கை அட்டாச் பண்ணியாச்சு. அட்டாச் பண்ணினதுக்கப்புறமேலு இந்த கையை சென்டராக வச்சுட்டு ஆம்கோல் கிட்ட வர தையல் கரெக்டாக வருதா, கீழே வரையும் நம்ம பிடிக்கிற தையல் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எனக்கு வந்து கரெக்டாக வருது, எந்த விதமான அப் அண்ட் டவுன்ஸுமே வந்து வரல, சரியாக இருக்குது. இப்போ இதுலையே நம்ம இன்னொரு தையலும் போட்டு விட்டுடலாம். சப்போஸ் ஒரு வேளை ஏதாவது அப் அண்ட் டவுன்ஸ் வர மாதிரி இருந்ததுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் தேர்ட் டாட் போட்டிருக்கிற இடத்துல ஃபோர்த்து டாட் போட்டுக்கலாம். இதுவே பேக்கில் வர மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கையை கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு அந்த கீழால் அந்த வளைவா எங்கே வந்து எவ்வளோ தூரம் உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் வருதோ அந்த இடத்துல மட்டும் லைட்டாக வந்து வெட்டி விட்டுட்டு திரும்பவும் வந்து அந்த கையை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் நான் அப்படியே ஷேப்பாக கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சைட்லேயும் நம்ம கை வந்து அட்டாச் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸில் முக்கால்வாசி ஒர்க்கை வந்து முடிச்சாச்சு. இந்த டைமில் தான் வந்து நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். இப்போ கையுக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் சைட் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் சைட் ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாலு தையல் போட்டு ஓவர்லாக் வந்து போட்டு விட்டுக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டாச்சு. நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது துணி எதுவும் சுருங்காமல் தூக்கிட்டு இருக்காத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு தையலையும் போட்டு விட்டுட்டேன். இந்த இடத்துல லைட்டாக வந்து இப்போ நம்ம டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். லைட்டாக அந்த இடத்துல துணி வந்து சுருங்க மடங்கிட்டு இருந்தது, அதை மட்டும் கரெக்டாக எடுத்து விட்டுட்டேன். அடி துணியும் அப்படி தான், எங்கேயுமே வந்து மாட்டிக்காத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அடியில் துணி மாட்டிக்கிச்சு அப்படின்னா நமக்கு வந்து திரும்பி பார்க்கும்போது உள்பக்கமாக பார்க்குறப்ப அந்த துணி வர இடத்துல சுருக்கம் வந்து வரும். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுடலாம். இப்போ ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணிடலாம். இந்த சைடு ரைட் சைடு கையில் என்னென்ன அளவு இருக்கோ அதே மாதிரி ரைட் சைடு கையிலையும், லெஃப்ட் சைடு கையில் என்னென்ன அளவு இருக்கோ அதே மாதிரி லெஃப்ட் லெஃப்ட் சைடு கையிலையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கை வந்து மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் கிட்ட வரையும் என் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ இப்போ இப்படி கரெக்டாக ஷோல்டர்லேருந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல எவ்வளோ தூரம் வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரியே வந்து இந்த கொக்கி கிட்டே வி போடுற இடத்துக்கும் இந்த ஷோல்டருக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கீழேயும் அதே மாதிரி வி கிட்ட இருந்து எவ்வளோ தூரத்தில் முடியுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இப்போ நம்ம ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இந்த அளவு எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஒரு தையல் வந்து போட்டுடலாம். அதே மாதிரி முக்கியமாக நமக்கு பேக்கில் ப்ளஸ் போட்ட மாதிரி வரணும் இந்த ஆம்கோல் கிட்ட. இப்போ ஃபஸ்ட்டு தையல் வந்து போட்டாச்சு. எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பிசுரெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகாக வந்து இப்படி ப்ளஸ் போட்ட மாதிரி வந்திருக்குது. அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிடலாம். என்னடா அது, நம்மெல்லாம் ப்ளவுஸ் தைக்கா நமக்கு ஒரு நாளைக்கே ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்கிறோம். ஆனால் இவங்க ஒரு நாளைக்கு நான் அரை மணி நேரத்துக்குள்ளார ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து உண்மையை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னா அப்படின்னு இந்த ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முன்னாடி தான் நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கிறேன், எவ்வளோ டைமிங் ஆயிருக்குது அப்படின்னும். இது நான் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுனால தான் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. இல்லைன்னா வந்து நான் பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து இன்னுமே கம்மியான டைமிங் தான் வந்து ஆகும். ஒவ்வொரு ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து எந்த டைமுக்கு நான் எடுக்கிறேன், எந்த டைமுக்கு நான் முடிக்கிறேன் அப்படிங்கிறது வரையும் வந்து நான் செக் பண்ணிக்குவேன். இப்போ இது வரையும் நமக்கு ப்ளவுஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஆயிருக்குது, இருபத்தஞ்சு நிமிஷம். இன்னும் நம்ம எக்ஸ்ட்ராவாக தையல் மட்டும் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சுது.
இப்போ இந்த சைடு நம்ம டாட்ஸ் வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு தையல் போட்டு விட்டுடலாம். பாருங்கள், சேம் அதில் இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து வச்சு தையல் போட்டுடலாம். இப்போ எனக்கு ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வரல. பாருங்கள், இந்த சைட் ஜாயின் பண்ண இடம் கூட நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி வந்திருக்குது. இப்போ டாட் வந்து போட்டலாம். பேக் டாட்டு பேக் டாட் போடுறதுக்கு அதே மாதிரி ரெண்டு பக்கம் சைட் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த வி பீஸில் கொக்கி பீஸ்லேருந்து இந்த பக்கம் வரையும் இப்படி நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த சைடில் பாருங்கள் இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் வருது. இந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து இப்போ பிடிச்சோம் அப்படின்னா சரியாக போயிடும். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அப்போ பேக் வந்து இந்த சைட் ஜாயின் பண்ண ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டரை ரெண்டாக டிவைட் பண்ணி இந்த இடத்த கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த டாட் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக இருக்கும். ஒரு அரை கால் கால் இன்ச்சில் பிடிச்சோம் அப்படின்னா இந்த சைடு கால் இன்ச்சு, பேக் சைடு கால் இன்ச்சு, அப்போ அரை இன்ச் வந்துடும். எப்போ ஒரு டாட்டுக்கு அரை இன்ச்சுன்னா ரெண்டு டாட்டுக்கும் ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸு கரெக்டாக வந்துடும். இப்போ எக்ஸ்ட்ரா தையலை மட்டும் நம்ம வந்து போட்டு விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கே. இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை தேடி ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கும். எந்த மிஸ்டேக்ஸுமே இருக்காது ப்ளவுஸில். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அதே மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் மெத்தடுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ப்ளவுஸ் கட்டிங்கு ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸை வச்சே பண்ணலாம். இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கே வந்து நான் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு டேப்பே யூஸ் பண்ணுறது இல்லை. எந்த ஒரு கால்குலேஷனுமே வந்து போடுறது கிடையாது. சேம் எல்லாமே வந்து ப்ளவுஸில் இருக்கிற அளவில் தான் வந்து போடுறது. போட்டுட்டு அந்த அளவு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல் ப்ளவுஸையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ சைடு ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா நம்ம ஒர்க் வந்து ஃபினிஷிங்கு. இதுக்கப்புறம் எம்மிங் அண்ட் கொக்கி கட்டுற ஒர்க் மட்டும்தான் இருக்குது. கொக்கி எல்லாமே நான் வந்து கட்ட மாட்டேன். ஏன்னா எனக்கு அது டைமிங் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதுனால வெளியில் கொடுத்து தான் வந்து கட்டி வாங்கிக்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.